சமூக நீதி காத்த மண் இந்த மண், தியாகம் செய்த மண் இந்த மண், இடஒதுக்கீடுக்காக ரத்தம் சிந்திய மண் இந்த மண். இந்த மண்ணில் நடக்கின்ற இடைத்தேர்தல் இது. அதனால மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இதுல இவங்க தான் ஆளுங்கட்சி தான் இந்த ஜாதி, இந்த மதம், இந்த இனம், இப்படி பிரச்சனை எப்படி மூட்டலாம், இப்படி எல்லாம் திட்டமிட்டு இருக்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாட்டாளிகள் தான். பாட்டாளிகள்லாம் யாரு? நெத்தியில வேர்வை வருவாங்க பாட்டாளி. அது யார், எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம் இருந்தாலும் சரி, எல்லாம் பாட்டாளிகள் தான். அதனால இது நிச்சயமாக. ஆனா சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எள்ளளவும் தகுதி கிடையாது, எள்ளளவும் தகுதி கிடையாது. மேடைக்கு மேடை சமூக நீதினு வாழ்க்கையே பேசிட்டு இருக்காங்களே, என்ன சமூக நீதி பண்ணீங்க நீங்க? கலைஞர் திமுக வேறு, ஸ்டாலின் திமுக வேறு. ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு 4-5 அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த அமைச்சர்கள் பேச்சை கேட்டுதான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காருன்னு நான் சொல்றேன். நான் அவங்க அமைச்சர்களா நான் பார்க்கல, அவங்கள வியாபாரிகள் வணிகர்களா நான் பார்க்கிறேன். அதுல ஒரு 3 வணிகர்கள் இந்த தொகுதியில பொறுப்பு எடுத்திருக்காங்க. எதுக்கு? கே என் நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? எதுக்கு வந்திருக்காரு இங்க பொறுப்பு? வியாபாரி. ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்ல. ஆனா இவங்க எல்லாம் இங்க பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம், அதுக்காக தான் இங்க போட்டிருக்கிறாங்க. இதுவே அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி நாங்க புகார் கொடுத்துருக்கோம், டெல்லி கொடுத்துருக்கோம், இங்க கொடுத்துருக்குறோம். அமைச்சர்னு யாரும் உள்ள வர விடாதீங்க, பொறுப்பெல்லாம் வெளியில கழட்டி வச்சுட்டு வாங்க. தேர்தல் என்பது சமமா இருக்கணும். அது இடஒதுக்கீடு கொடுக்குறோம் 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 3 ஆண்டு காலமாக ஏமாற்றிய திமுக, ஏமாற்றிய திரு ஸ்டாலின் அவர்கள் மக்கள் சரியான பாடத்தை கொடுத்தார். தேர்தலில் கொடுக்குறோம் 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 எத்தனை முறை பார்த்தோம். இது ஜாதி பிரச்சனை கிடையாது, சமூக நீதி பிரச்சனை. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளோ கோரிக்கை, எவ்வளோ கேட்டோம், எத்தனையோ போராட்டம் பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க. பீகார்ல நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. அதுதான் உண்மையான சமூக நீதி. கர்நாடகால முடிச்சுட்டாங்க, ஆந்திராவில பணி எடுத்துட்டு இருக்காங்க, தெலுங்கானா எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஒரிசாவில அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு மாநிலத்துல பண்றது உங்களால பண்ண முடியாதா? ஏன்னா உங்களுக்கு மனசு கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு என்னன்னு அவர் அக்கறை கிடையாது, மனசு கிடையாது. அப்படி கொஞ்சம் எண்ணம் வந்தாலும் சுத்தி இருக்கிற 3-4 வியாபாரிகள் வந்து அதை கெடுத்துடுறாங்க. வேண்டாங்க, இது பிரச்சனையா எப்படி ஆயிடும், என்ன பிரச்சனையா போகுது?
இன்னும் இருக்கு களத்துல நீங்க பார்க்க போறீங்க, எல்லாம் பார்த்துக்குவோம். எப்படி எதிர்கொள்வோம்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால நாங்க களத்துல நாங்க பார்த்துப்போம். நிச்சயமாக இந்த தேர்தலில் சி அன்புமணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார், மிகப்பெரிய வெற்றியை பெற போறாரு. இவங்களை ஆளுங்கட்சி நம்புறது ஒன்லி பணத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் மக்கள் சக்தி, மக்களுடைய உணர்வு, மக்களுடைய எழுச்சி, மக்களுக்கு ஒரு மாற்றம், அந்த ஒரு எண்ணம், இதெல்லாம் வேணும். அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இந்த தொகுதி மீண்டும் சொல்றேன், இந்த விக்கிரவாண்டி தொகுதி மட்டும் இல்லை, இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாசம் பண்ணி ஒண்ணு இல்லாம ஒண்ணு கடைசியில் இருக்கு இந்த மாவட்டத்துல. இதுல இங்க ஒரு அமைச்சர், அங்க ஒரு அமைச்சர், இங்க ஒரு அமைச்சர், இப்படி எல்லாம் வந்துட்டு நியமனம் பேருக்கு நியமனம் பண்ணி எதுவும் வளர்ச்சி இல்லாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த தேர்தல் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். எங்கள் கூட்டணி உள்ள தலைவர்கள்லாம் வர இருக்கிறாங்க, வந்து பிரச்சாரம்லாம் செய்ய மேற்கொள்ள எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்னா வர திட்டம் இருக்கிறாங்க. அதனால என்ன தேதி என்ன எப்படி செய்ய போறோம்லாம் உங்களுக்கு நாங்க தெரியப்படுத்துவோம். இன்னைக்கு சொல்ற அந்த சமுதாயத்துல அமைச்சர்களா இருக்கிறதே பாமக தான் காரணம். பாமக இல்லைன்னா அவங்க அமைச்சர்களா இல்லை, அந்த அமைச்சர் பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால இந்த கட்சியும் சரி அந்த கட்சியும் ரெண்டு கட்சியிலையும் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அதுக்கு காரணமே நாங்க தான், பாமக தான் காரணம். ஆனாலும் திமுக உடைய அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, எப்பயுமே இது போன்ற தேர்தல் வந்ததுன்னா எங்களை வந்து இழிவா பேசுவாங்க, சமுதாய ரீதியில எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க, அந்த திமுக இருக்கிற வன்னியர்களை வச்சு எங்களை தாக்குவாங்க, பேசுவாங்க, என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பத்தி நாங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கிறது கிடையாது. அது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருட்டா கிடையாது. ஏன்னா அவங்க என்ன பேசினாலும் மக்களுக்கு எடுபட போறது இல்லை. மக்களுக்கு அவங்கள பத்தி தெரியும், அவங்களோட போலி பேச்சு எல்லாம் தெரியும். தேர்தல் நேரத்துல அவங்களுக்கு அக்கறை வந்த போன்ற ஒரு தோற்றம் வரும். அதனால இதெல்லாம் நாங்க மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மணிமண்டபம் கட்டி என்ன ஆக போகுது? அது ஒரு பில்டிங், அவ்வளவுதான். அதனால வந்து இந்த மக்கள் வந்து படிப்பு வந்துருமா? இல்ல இந்த மக்களுக்கு வேலை கிடைச்சிடுமா? இந்த மக்கள் வாழ்வாதாரம் வருமா? முன்னேறிடுவாங்களா ஒரு பில்டிங் கட்டினா? நாங்க மணிமண்டபம் அது கட்டல, அதுவும் அறிவிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஏன் நம்மளுடைய ஏஜி சம்பத் இருக்கிறாருங்க, அவர் ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு வந்து நாங்க மணிமண்டபம் கட்டுவோம், எப்படி கட்டுவோம், என்ன கட்டுனீங்க? அதெல்லாம் இது ஒரு விளம்பர அரசியல். அதெல்லாம் நாங்க வந்து தியாகிகளுக்கு வந்து நாங்க பென்ஷன் கொடுக்குறோம். என்ன பென்ஷன் கொடுத்தீங்க? எவ்வளவு கொடுக்குறீங்க? 3000 ரூபாய். ஒரு தியாகி குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பமா இருக்கு தெரியுமா? ஒரு தியாகி குடும்பத்துல 100 பேர் இருக்கிறாங்க. நீங்க கொடுக்குற 3000 ரூபாய் எத்தனை பேருக்கு போவோம்? நாங்க கேட்கறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க? மக்களுக்கு வந்து கல்வி வேணும், வேலை வாய்ப்பு வேணும், படிப்பு வேணும், வேலை வேணும், வாழ்வாதாரம் வேணும்னா அவங்க தியாகம் பண்ணாங்க. அதை விட்டுட்டு நாங்க 3000 ரூபாய் கொடுக்குறோம், நாங்க பில்டிங் காட்டுறோம், இதெல்லாம் வேணாம் ஐயா. இடஒதுக்கீடு கொடுங்க, சமூக நீதி நிலைநாட்டுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, அதான் நான் கேட்கிறோம். அதனால தானே, அதுதானே உண்மையான சமூக நீதி.
சார், இடஒதுக்கீட்டுக்கு இடஒதுக்கீட்டுல அந்த 21 குடும்பங்களுக்கு பாமக என்ன செய்யுது?
திமுகவுடைய குற்றச்சாட்டு என்னன்னா,
நாங்க எங்க ஆட்சியில 3000 கொடுத்தோம் அப்படின்ட்டு
நாங்க அதாவது நாங்க இது வரைக்கும் அதிகாரத்துல வரல. அதிகாரத்துக்கு வராமலேயே நாங்க நிறைய செஞ்சிருக்கிறோம். நாங்க செய்யறது நாங்க விளம்பரம் படுத்துறது கிடையாது. வருஷம் வருஷம் நான் கொஞ்சம் சொல்றேன் உங்களுக்கு, வருஷம் வருஷம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்க 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறோம், நிதி கொடுத்துட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும். இதுதான் சொல்றது 1 2 இன்னும் எவ்வளவு செஞ்சிருக்கிறோம். இருக்கிற தியாகிக்கு வேலை வாங்கிக்கிறது அது எல்லாம் நிறைய இருக்குது. அதனால திரும்ப அதெல்லாம் விட்டுட்டு அதான் இது வந்து செஞ்சதை சொல்றது வந்து எனக்கு வந்து அது ஒரு என்ன தப்பா நான் எடுத்துக்கிறேன். நாங்க எவ்வளவு செய்யறோமோ அதுனா வெளியில சொல்லிக்கிறது கிடையாது. எவ்வளவு நாங்க செஞ்சிருக்கிறோம். நாங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லாம நீங்க என்ன செஞ்சீங்க?
இடஒதுக்கீட்டுக்கு எதிரான
இன்னைக்கு 3000 ரூபாய் பென்ஷன் கொடுத்துட்டீங்களே, 3000 ரூபாய் எத்தனை பேர் பிரிச்சுப்பாங்க? பேச வர்றாரு யாரு? ஜெகத் ரட்சகர். அவர் பேச சொல்றாங்க, அவர் பேசுறாரு. அவர் என்ன பண்ணாரு? அது கேட்கலாம், எவ்வளவோ கேள்வி கேட்கலாம்.
சார் வந்து இடஒதுக்கீட்டுக்கு
அது அப்புறம் எம்ஆர்கே பேசிட்டாரா இல்லையா? அடுத்த நாளைக்கு பேச போறாரு. சிவசங்கர் பேசிட்டாரா? பேசிட்டாரா? அது துரைமுருகன் அவரு பேச விட மாட்டார்.
சார் வந்து
அவர் சொன்னாலும் அவர் பேச மாட்டாரு. அப்படி அவர் டீசெண்டா போயிடுவார். வேற யார் இருக்கா? இதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜியே தான். ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த ஜாதி யார் இருக்காங்களோ அந்த ஜாதியை வச்சுதான் அவங்கள வந்து இழிவுபடுத்துவாங்க. இதுதான் திமுகவுடைய கொள்கையே.
சார் வந்து பாஜக வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி, அதோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க வந்து இடஒதுக்கீடு குறித்து சமூக நீதி குறித்து பேசுறீங்க அப்படின்ற விமர்சனம் பண்ணிருக்காரு.
இது வரைக்கும் நீங்க இடஒதுக்கீடு வேண்டாம்னு எங்கேயா சொல்லியிருக்கீங்களா? இல்ல இல்ல. யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல. யார் சொன்னாங்கன்னு சொல்லுங்களேன். யார்? அவர் சொல்லுவாரு, அவர் சொல்லுவாரு.
அவரு திமுக அமைச்சர் அவர் காலேஜ் கொள்கை.
என்ன உச்ச நீதிமன்றத்துல இருக்கு, கேஸ் இருக்குது, இன்னும் நிலுவையில தான் இருக்குது.
அதாவது சாதிவாரி கணக்கெடுப்புன்றது சார், சாதிவாரி கணக்கெடுப்புன்றது மத்திய அரசு தான் எடுக்க முடியும், மாநில அரசு அதை வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற வாதம்.
சும்மா ஸ்டே கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். பெயில தான் இருக்கிறாரு. அப்ப பீகார்ல எப்படி எடுத்தாங்க? பீகார்ல முதலமைச்சர் நிதிஷ்குமார் எடுத்து கணக்கு எடுத்து நடத்தி அதுல 60 விழுக்காடு இடஒதுக்கீட்டை 75 விழுக்காடா உயர்த்திருக்கிறார். அவர் எப்படி பண்ணாரு? அதுல கணக்கெடுப்பு நடத்தி அதுல என்னன்னா 19 குறியீடுகளை எடுத்திருக்கிறாரு. அந்த யார் யார் அந்தந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்கள எந்த நிலையில இருக்கிறாங்க, வீடு இருக்குதா, சொந்த வீடு இருக்குதா, இல்ல வாடகை வீட்டுல இருக்கிறாங்களா, எத்தனை பட்டதாரிகள் இருக்கிறாங்க, எவ்வளவு நிலம் வச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி கணக்கெடுப்பு எல்லாம் நடத்தி அவங்க எத்தனை என்ன படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் படிக்கல, இதெல்லாம் எடுத்து அதுல 1,86,000 குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் 6,000 ரூபாய்க்கு குறைவா இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்தி அந்த 1,80,000 குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் ஒதுக்கி நிதி கொடுத்து அவங்கள முன்னேற்றிருக்கிறாரு நிதிஷ்குமார். அதுதானே சமூக நீதி.
பாட்னா உயர் நீதிமன்றம் அது
அது நீதிமன்றம் அதை தடை கொடுக்கலையே.
சரின்றார்.
இவங்க நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசு, சமூக நீதி எங்கள் மூச்சு, எங்கள் உயிர் மூச்சு.
நீட் தேர்வு
இல்ல இல்ல பேசுறது என்ன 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 இப்ப கொடுக்க வேண்டியது தானே?
நீட் தேர்வு.
அப்புறம் என்ன நீங்க பேசுறீங்க?